Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான கீரை குழம்பு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கிராமத்து சுவையில் செஞ்சாவே ரொம்ப அருமையாக இருக்குங்க. டேஸ்டெல்லாம் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து கிராமத்து சைட்லலாம் வந்து கீரை குழம்பு செய்வாங்க. அது எப்படி வந்து செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து புளிச்சக்கீரை தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷான புளிச்சக்கீரையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துட்டு அந்த காம்பு பகுதியை கிள்ளிட்டு நம்ம வந்து வெறும் இலைகள் மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி எடுத்து வைக்கும் போது தான் வந்து கடையிறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த தண்டு வந்து நம்மளால் வந்து சாப்பிட முடியாதுங்க. அதனால தான் இது போல் வந்து கீரைகள் மேலே இருக்கிற அந்த இலைகளை மட்டும் வந்து நீங்கள் பறிச்சுட்டு தண்ணியை வந்து அலசிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதுங்க. இப்போ பாருங்கள், எல்லா கீரைகளும் வந்து நான் அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது போல் மண் தூசி இல்லாமல் நல்லாவே அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த கீரையினுடைய மகத்துவம் கேட்டாலுங்களா நீங்கள் ரொம்பவே அசத்துடுங்க. அவ்வளோ வந்து ரொம்ப பெனிஃபிட் வாய்ந்த இந்த புளிச்சக்கீரையை பற்றி தாங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு சில வார்த்தைகள் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணுன்ட்டு விரும்புகிறேன். ஒவ்வொரு கீரைகளுக்கும் ஒவ்வொரு வகையான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குங்க. அந்த மாதிரி பார்த்தீங்களன்னா இந்த புளிச்சக்கீரைக்கு ஏராளமான நன்மைகள் நிறையவே இருக்குங்க. அப்படின்னு பார்த்தீங்களன்னா நிறைய பேருக்கு பெண்களுக்கு வந்து புற்றுநோய் வந்து நிறையவே வருங்க. அந்த மாதிரி சமயத்தில் இதுக்கு புற்றுநோய் வராதுக்கு முன்னாடியே நம்ம இந்த கீரை வகைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த தொந்தரவே நமக்கு இருக்காதுங்க. புற்றுநோயை வராமல் தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கீரைக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. அப்படின்னு பார்த்தீங்களான்னா கூட இப்போ வயிறு புண்ணு வந்து நிறைய பேருக்கு இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற போது இந்த கீரையை வந்து துவையலாவோ கீரை கடையலாவோ நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்களான்னா அந்த வயிற்று புண்ணு கூட சுத்தமாகவே வந்து இல்லாமல் போயிடுங்க. நிறைய பேருக்கு ரத்த சோகையும் இருக்குங்க. அந்த ரத்த சோகையும் வந்து போக்கிட்டு நல்லா வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்குங்க. இது வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. குக்கர் வச்சுக்கிட்டு நான் அதில் வந்து கீரைகளை வந்து நான் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூடவே பார்த்தீங்களான்னா தேவையான பொருட்களெல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அரை கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்துருக்கேங்க. பூண்டு வந்து அதிகமாக சேர்க்கும்போது ரொம்பவே வந்து டேஸ்ட்டு அதிகமாக இருக்குங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்களான்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி ஒன்று பாதியமாக இதோட நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த கீரையை பார்க்கும்போது நிறையவே வந்து காரம் வந்து தேவைப்படுங்க. நான் வந்து 20 பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேங்க. இது சின்ன பீஸுன்றதுனால 20 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய சைஸுன்னா அதுக்கு தகுந்தாற் போல் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்குங்க.
இது கூடவே 4-5 தக்காளி பழம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இது மீடியம் சைஸுன்றதுனால பெரிய தக்காளி பழம்னா நீங்கள் 3 தக்காளி பழம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே பார்த்திங்களான்னா தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமான வந்து தண்ணி சேர்த்துக்காதுங்க. இது வந்து கெட்டியான பதத்துக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு தான் நம்ம இதை செய்து எடுத்துக்க போகிறோம். அதனால் மீடியமான அளவுக்கே தண்ணி சேர்த்துக்குங்க, கீரை முங்குற அளவுக்கு. இப்போ மூடி போட்டு நம்ம ஒரு 4-5 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்து வந்த பிறகு அது எப்படி வந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதிக அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது, குறைவான அளவுக்கு தண்ணி சேர்த்தா தான் வந்து நமக்கு கீரை குழம்பே வந்து ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம மூடி போட்டாச்சு. இப்போ 4-5 விசில் வந்த பிறகு நம்ம எப்படி வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ இது வந்து தண்ணிகள் இல்லாமல் நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ அதிகமான தண்ணி வந்து எக்ஸஸாக நம்ம சேர்த்துருந்தாலையும் கூட நம்ம தண்ணி வந்து வடிகட்டிட்டு நான் வந்து ஒரு மண் சட்டியால் கடைஞ்சி வந்து எடுத்துகிட்டு வந்துட போகிறேங்க. இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்திங்களான்னா இது கூட வந்து ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நம்ம புளி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. புளி சேர்க்கும் போது தான் அந்த கார்ப்பு தன்மை வந்து இந்த கீரையிலேருந்து வந்து போகும். புளிச்ச கீரைக்கு புளி சேர்க்கலாமா அப்படின்ட்டு யோசிக்காதீங்க, கம்பல்சரி நம்ம சேர்த்து தான் ஆகணும். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மண் சட்டியால் இது போல் நான் வந்து கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. மிக்சி ஜாரில் நீங்கள் கடையணும்னு நினச்சிங்களன்னா கொஞ்சமாக வந்து ஆறுன பிறகு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்களன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துட முடியும். இப்போ இதுக்கு ஒரு தாளி பொண்ணு கொடுத்துடலாங்க. அதுக்கு ஒரு நான் கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. அது நல்லா வந்து சூடானு வந்த பிறகு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில்ஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு வந்து ஆயில் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து சிம்மில் வச்சுடுங்க. ஆயில் நல்லா சூடாகிட்டு வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு வந்து எண்ணெய் காஞ்சி நம்ம கடுகு சேர்க்கும் போது கருகுன மாதிரி ஆகிடுங்க. அதனால் எப்போவுமே எண்ணெய் சேர்த்துட்ட பிறகு கொஞ்சம் சிம்மில் வச்சு நீங்கள் எண்ணெயை வந்து காய வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாம் புரிஞ்சு வந்த பிறகு ஃப்ளேவருக்காக 2 வரமிளகாய் வந்து நான் சேர்த்துக்கிட்டேங்க. இது கூடவே வாசனைக்காக நம்ம வெங்காய வடகம் வந்து சேர்த்துக்கலாங்க. கீரை குழம்புக்கு இந்த வெங்காயம் வடகம் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மணமணக்கிற அளவுக்கு அப்படியே வந்து வாசம் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அதனால் வந்து வெங்காயம் வடகம் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாம் பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம கருவேப்பிலையை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டாக தாங்க வந்து ஆட் பண்ணணும். அந்த மாதிரி சேர்க்கும் போது தான் நல்லா வாசனையாக இருக்கும்.
இப்போ இது கூடவே வந்து நான் அரை கைப்பிடி அளவுக்கு நான் பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி அரை கைப்பிடி அளவுக்கு நான் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது கூடவே நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுருக்க புளிச்சக்கீரையை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பார்த்தீங்களான்னா இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதை பார்த்தீங்களான்னா கேழ்வரகு களி கூடவும் சாதத்து கூடவும் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு கீரையில் இத்தனை ஒரு மகத்துவம் இருக்குங்க. இந்த கீரையை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். 2 நாள் வச்சுருந்தும் சாப்பிட்லாம். இந்த கீரை குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.